சொல்லிலும் செயலிலும் என் உயிரில் கலந்த சிலம்பே, எல்லா இடரிலும் முன்னின்று என்னைக் காக்கும் அரணே, இவ்வுடம்பில் உயிர் தங்கும் வரை உன்னை எந்நாளும் மறவேனே.
வணக்கம். மதுரையிலிருந்து நான் உங்கள் சிவமணி. நேற்றைய காணொலியில் சமநிலை வணக்கம் தட்டு, சமநிலை ஆயத்த நிலை எப்படி நிற்கிறதுங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு ஒன்றாம் கால்மானம் எப்படி நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சமநிலை வணக்கம் தட்டு சமநிலை. இப்போ இடது பக்கமாக தட்டி ஆயத்த நிலை வந்துடும். இப்போ நல்லா பாருங்க, காலு டா ஷேப்பில் இருக்கணும், நேர்முறை. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும், இந்த காலு பின்னாடி தட்டணும். தட்டி ஒன்று, ஏற்றம் ரெண்டு, இறக்கம் ஒன்று, இறக்கம் ரெண்டு, சமநிலை. இப்போ இரண்டாவது கால்மானம். இந்த முன்னாடி கால்மானத்தை என்ன பண்ணோம், முன்னாடி இருக்கிறவங்கள ஏறி போகிறோம், அடிக்கிறோம், வெட்டுறோம், எதனா பண்ணுறோம். ஆனால் அதுக்கு கால் தான் பேஸ். ஸோ அதனால் காலை ஏற்றுறோம், இறக்குறோம். இது ஒன்றாம் கால்மானம். இப்போ ரெண்டாம் கால்மானம். சமநிலை வணக்கம் தட்டு சமநிலை ஆயத்த நிலை. முன்னாடி பின்னாடி இருக்கிற ஆளை பார்க்குறது. பின் முன் ஏறு, பின் முன் ஏறு, பின் முன் இறங்கு, பின் முன் இறங்கு, சமநிலை. நன்றி. முந்தைய வகுப்புல வந்து ஒண்டி கால்மானம் பார்த்துருப்போம். அந்த ஒண்டி கால்மானம் அப்படின்றது குதிரை என்று பொருள்படும். அது மட்டும் இல்லாமல் ஒண்டி அப்படின்னா ஒண்டியாக வராண்டா, ஒற்றையால் வந்து பிரச்சனையை சமாளிக்கிறான்டா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. ஸோ அந்த அர்த்தங்களை நம்ம பார்க்கும்போது இது ஒண்டி கால்மானம். இன்னொன்று, எங்கள் ஆசான் எனக்கு சொல்லி கொடுத்தபடி தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கால்மான பெயர்கள் இருக்கும். நமக்கு கால்மானம் இருக்கா, இந்த கால்மானம் இந்த சிலம்பத்தில் இருக்காங்கிறத மட்டுமே நம்ம முதன்மையாக இருந்து பயிற்சி பண்ணுவோம். அது எந்த முறையில் இருக்குது அப்படின்றது நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சிலம்ப பயிற்சியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம். நன்றி.